சாமி எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தாங்க நல்ல நல்ல புத்தி கொடுங்க. இப்படிதான் ஓகேவாடா. Welcome back to Jegavaishu channel. So ரொம்ப நாள் கழிச்சு அக்கா என்னங்க இப்போ லைவே போடலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடையில உடம்பு சரியில்லை ஒரு பக்கம். எல்லாரும் அக்கா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நல்லா இருக்கேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் இன்றைக்கி தான் பார்த்து. நேற்று நைட்டு 12 மணிக்கு கிளம்புனோம். காலையில் 7 மணிக்கு அங்கே போயிட்டோம். 8 மணிக்கு கோயிலுக்குள்ளே போனோம். சாமி 1 ஹவரில் பார்த்துட்டேன். திருவண்ணாமலை சாமி பார்த்தாச்சுங்க. 1 ஹவரில் எங்கள் அப்பாவை பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு 2-3 ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ தான் வந்து ஒரு 1 ஹவர் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்மகிட்ட நான் இந்த சாரீக்கு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த சாரீ நம்ம கைக்கு நான் வர்றதுக்குள்ளே நான் ப்ளவுஸ் கூட நான் ஸ்டிச் பண்ணி வாங்கி வச்சுட்டேன். ஸோ இந்த சாரீ வந்து ரொம்ப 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 சூப்பரான ஒரு சாரீ உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேங்க. அதாவது காட்டன் சாரீஸ் மட்டும் காட்டுங்கக்கான்னு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த ஒரு வீடியோ. ஸோ உங்களுக்கான காட்டன் சாரீ ஒரு பியூர் காட்டன் சாரீஸ் தான், நாராயணி காட்டன், செட்டிநாடு காட்டன் கொண்டு வந்திருக்கேங்க. ஸோ இதுக்காகவே நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக சொல்லப்போனால் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கொண்டு வந்த இந்த ஒரு செட்டிநாடு காட்டன் சாரீ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 1 2 3 இன்னும் அங்கே ஒரு 5 பீஸ் வச்சுருப்போம், அவ்வளோதான் இருக்குது. ஸோ இந்த சாரீ இப்போ இருக்குன்றதா உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான், சரிங்களா? இது ஒரு பியூர் செட்டிநாடு காட்டன் சாரீ. இதை நான் சரியாக நான் வீடியோவே இதுக்கு நான் சரியாக கொடுக்கவே கிடையாது. ஸோ இந்த சாரீ எங்ககிட்ட அவ்வளோ என்கொயரி போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா கூட பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ராக் கூட தச்சு கொடுத்துருந்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு, சூப்பராக. அதாவது ஒரு காட்டன் சாரிலே தைச்சதுனால அவளுக்கு அந்த சாரீ ஃபுல்லாகவே நாங்கள் வந்து ஒரு ஸ்கர்ட் போட்டுட்டா சூப்பராக இருந்துச்சு. நான் வேணால் அதோடைய பிக்சர் வேணால் நான் சைடில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சேம் சாரீ நானும் வைஷுமே நாங்கள் சேர்ந்து நாங்கள் போன பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிரிவலம் போயிருந்தோம். ஸோ சாரீ அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு உருவம் இருக்கும், சரிங்களா? ஸோ உருவம் இருக்கும், ஆனால் உருவம் இல்லாததுன்னு கேட்காதீங்க. இதில் வந்து உருவம் இருக்குது. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 1350 கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 1300 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் டைம் வந்துட்டு 1200 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வரைக்குமே அதுக்கப்புறம் நான் மாற்றவே இல்லை. ஏன்னா பீஸ் இப்போ கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாக கூட இல்லை. ஸோ 1200 தான், சரிங்களா? ஷிப்பிங் கூட உங்களுக்கு ஃப்ரீ தான் உங்களுக்கு. அதுவும் இந்த ஒரு ஆடி மாதம் முடிய வரைக்கும் மட்டும்தான் இந்த ஒரு ஷிப்பிங் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ 1200க்கு இந்த ஒரு சாரீ. ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அக்கா இதில் கலர் கொண்டு வாங்கன்னு கேட்டதுக்காகவே பார்த்தீங்கன்னா வந்து கலர் கொண்டு வந்திருந்தேன். இந்த ஒரு Black colour. So Black colour விரும்பாத ஆட்களே இருக்க மாட்டீங்க. ஸோ Black கலரில் கொண்டு வந்திருக்கோம். பார்டர் தாங்க ஹைலைட்டுங்க. ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருப்பாங்க பார்டருங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரீ. ஸோ வெயிட் பண்ணாதீங்க. இது ஒரு Black கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரில் வந்து பார்டருங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு, 1200. ஷிப்பிங் உங்களுக்கு ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஸோ இதுவுமே பார்த்தா ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு குவான்டிட்டி கிடையாது. இது நான் வெறும் 10 பீஸ் தான் போட்டேன். இப்போ வரைக்கும் ஒரு 3 என்னோடய வீடியோ நான் போட்டிருக்கவே மாட்டேன். நீங்கள் கூட செக் பண்ணி பாருங்கள். நான் லைவில் வந்து அப்பப்போ காட்டியிருப்பேனே தவிர அந்த வீடியோ நான் வந்து நான் கட்டி கூட போட கிடையாது, இப்படி கூட காட்ட கூட கிடையாது, ஷார்ட்ஸில் கூட வந்து போட கிடையாது. ஸோ வேணுங்கிறவங்க சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? 1200.
ஆடி மாதம் முடிய வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுப்பேன். அதுக்கப்புறம் ஷிப்பிங் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்குங்க. நேற்று வந்த இந்த சாரீ எங்ககிட்ட ஒரு சூப்பர் ஹிட்னே சொல்லலாம். கட்டி போட்டோம்னா ஓடி போயிடும், கண்டிப்பாக நிற்காது. எல்லாருக்குமே வந்து கட்டி காட்டினா தானே பிடிக்குது. இது பார்த்துக்கோங்க, ஒரு நாராயணி காட்டன். உருவம் இல்லாமல் கேட்பீங்களே சிஸ்டர், முஸ்லீம்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கிறிஸ்டினாக இருக்கிறவங்களே இப்போ நீங்கள் உருவம் இல்லாமல் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த சாரீ பெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். உருவம் இல்லாத ஒரு சாரீ. இது வந்து உங்களுக்கு ஒயின் கலர் சாரீ, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது, பட் நான் நேரில் பார்த்துட்டு இருக்கேங்க. இது வந்து டபுள் கலரில் தெரியுது எனக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் வாங்கினவங்களுக்கும் ஆமாம் ஆமாம், ஏன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ரெண்டு கலரில் தெரியும், சரிங்களா? உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஒயின் கலர், சரிங்களா? ஒயின் கலரில் வந்து பார்டர் வந்து உங்களுக்கு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. இதோட லைட்டாக மட்டும் நான் வியூ பண்ணி காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு சாரியோடைய பல்லு இப்படி தான் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு இதிலே கொடுத்துருப்பாங்க. ஆனால் என்னோட சஜெக்ஷன் நான் ஒன்று சொல்லிடுறேங்க, ப்ளவுஸ் இதில் நீங்கள் தச்சு போட்டாலும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை விட நீங்கள் கலம்கரி ப்ளவுஸ் எடுத்து நீங்கள் கான்ட்ராஸ்ட் பண்ணி எடுத்து போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Pure cotton saree, Narayani cotton saree. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 799 ஒன்லி. இதோட ப்ரைஸ் நீங்கள் வேணால் நீங்கள் போய் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். இது வந்து 899, 999, 1000க்கு மேலே தான் இந்த சாரியோட ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் வந்து என்னோடய ப்ரைஸ் இது மட்டும்தான் 799 ஒன்லி. பட் இதில் ஷிப்பிங் இருக்குது, சரிங்களா? ஸோ இது நல்லா போயிட்டுருக்குங்க. நம்ம தைக்க கொடுத்துருக்கோம். வைஷ்ணவி ஒரு நிமிஷம், என்ன ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ இந்த சாரீ வந்து ரொம்ப அதிகமாக கூட கிடையாதுங்க, நல்லா என்கொயரி போயிட்டுருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும். நான் கூட எங்களோட பசங்க வந்து 2 பேர் கட்டியிருந்தாங்க. அதோட பிக்சர் அவங்க டான்ஸ் எல்லாம் வேறு பண்ணியிருந்தாங்க. ஸோ சைடில் வைக்கிறேன், இந்த பக்கம் சைடில் ஒரு ஓரமாக வைக்கிறேன், அவங்கள பார்த்துக்கோங்க. இந்த சாரீ அவங்களோட ஃபோட்டோவே எனக்கு வந்து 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 எனக்கு சேல் எடுத்து கொடுத்த சாரீ. நீ கூட கட்டியிருந்தல பாப்பா, எடுத்து ஓரமாக வைக்கிறேன் பார்த்துக்கோங்க. நளினியோட ஃபோட்டோ எடுத்து வைக்கிற பாருங்க, அவங்க கட்டியிருப்பாங்க இந்த சாரீ. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் கேட்டவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ நியூவாக லான்ச் பண்ணேன். எனக்கு இந்த கலர் எனக்கு என்னன்னே தெரியலங்க. நிறைய பேர் எனக்கு இந்த அக்கா இந்த கலர் கொண்டு வாங்க, இந்த கலர் கொண்டு வாங்க. இது ஒரு நவாப்பழ கலருங்க, டார்க் நவாப்பழ கலர். உங்களுக்கு பார்டர் பாருங்களேன், க்ரீன் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் இதுதாங்க சம்மந்தமான கலர். அப்படி அப்படி இருக்குது. என்னடா இது க்ரீன் கலரை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இப்படி இருக்கும் சாரீ. ஜஸ்ட்டு 799. ஸோ யாரும் வெயிட் பண்ணாதீங்க. லைவ் கண்டிப்பாக மண்டே தான் வர முடியும், சரிங்களா? ஸோ இது சாரியோடைய பல்லு வா சூப்பராக இருக்குங்க, லைட் வெயிட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் இதாகிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த கலருமே நல்லாயிருக்கும்.
இது ஒரு டார்க் உங்களுக்கு ஒரு நவாப்பழ கலர், சரிங்களா? நவாப்பழ கலரில் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆல்வேஸ் ஹிட்டான கலர். நிறையா பேஜில் பார்த்துருப்பீங்க, நிறையா பேஜில் இந்த ஒரு பர்டிகுலர் கலருக்கு இந்த ஒரு பார்டருக்கு.
நீங்க கட்டுறதுக்குள்ள காலி ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ஏடா
நீங்க கட்டுறதுக்குள்ள காலி ஆயிடும்.
ஆமாம், இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 பீசஸ் போட்டிருக்கேன். நான் தைக்க கொடுத்துட்டேங்க, வந்த உடனே தைக்க கொடுத்துட்டேங்க. பட் இன்னும் எனக்கு வரல. ஆனால் அதுக்குள்ளே எங்கே நான் கட்டுறதுக்குள்ளே அங்கே முடிஞ்சு போயிடுவோம், பயமாக இருக்குது எனக்கு. ஏன்னா இது என்கிட்ட அந்த கலர் ஆல்ரெடி நான் கட்டியிருக்கிறதுனால அது நான் தைக்க கொடுக்கல. இதுதான் நான் கொடுத்துருக்கேன். வயசுக்கு மட்டும் அதில் ஒரு ஸ்கர்ட் மாதிரி கொடுத்துருக்கேன் அவளுக்கு. ஸோ எனக்கு என்ன சொல்கிறதுலே தெரியல, சூப்பராக இருக்குங்க. எனக்கு பயமாக இருக்குது எங்கடா அதுக்கப்புறம் கேட்டாங்கன்னா திருப்பி எங்கிட்ட சாரீ கிடையாது, திருப்பி நான் ஆர்டர் பண்ணி வர்றதுக்கு இன்னும் எனக்கு ஒரு 10 நாள் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் வந்து ஆர்டர். ஏன்னா 50 பீஸில் இப்போ வரைக்கும் பார்த்தா 10 பீஸ், அதான் நேற்றா நான் போட்டேன், 10 முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக பேக்கிங் பண்ணலை. நேற்று வரைக்கும் நாங்கள் ஒரு 100 பீசஸ் எல்லாமே முடிஞ்சுது. சொல்லப்போனால் இடையில வந்து சண்டே வந்து போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து எல்லோரும் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, சனிக்கிழமை ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. சண்டே வந்து நாங்கள் பேக்கிங் பண்ண மாட்டோம். மண்டே வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. 2 நாளாக பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸில் ஒருத்தவங்க லீவ் போட்டாங்க. திருப்பி அடுத்த நாள் சிஸ்டர் மட்டும் தான் இருந்தாங்க. இந்த மாதிரி இந்த வீக்கில் கொஞ்சம் எங்களுக்கும் கொஞ்சம் உள்ளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, இப்படியே இருந்தனால பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் இருந்தாங்க. பேக்கிங் அந்தளவுக்கு போட முடியல. திருப்பி நிறையா சேர்ந்துருச்சு. அதாவது அந்த மைசூர் சில்க் சாரீ அந்த 550, பாந்தினி சாரீ 499, எல்லாம் ஷிப்பிங் வேறு ஃப்ரீங்களா, அதில் அடிச்சுக்கிச்சு நல்லா டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு அந்த வேலுதாரி ஃபுல்லாக காலி. வேலுதாரி சுத்தமாகவே கிடையாது. வெயிட் பண்ணுங்க, திரும்ப நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சாரீக்காக, அதாவது வேலுதாரிக்குன்னு சொல்லி எல்லாரும் பே பண்ணுறோன்னு சொன்னாங்க. வேணாம்ப்பா, நான் ஆர்டர் போட்டிருக்கேன், வந்ததுக்கப்புறம் நான் பேமெண்ட் வாங்கிக்கிறேன். ஏன்னா வெயிட் பண்ணுறாங்க. எங்களுக்கும் அங்கே கேட்கும்போது ஒரு 2 நாள் தள்ளி தள்ளி போகும்போது இவங்க வந்து நீங்கள் சொன்ன டேட் கரெக்டாக எண்ணி வச்சு கேட்குறாங்க, முடிய மாட்டேங்குது. சொல்லப்போனால் இந்த பேக்கிங் வந்து நாங்கள் இப்போ நேற்று தான், அதாவது நேற்று வரைக்கும் இன்னைக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லாத்துக்கும் 90 100 எல்லாமே போட்டு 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 கிட்டத்தட்ட எல்லா பேக்கிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு 50 ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேக்கிங் பண்ண முடியல. ஸோ அது பண்ணால் இந்த க்ரீன் ஓடி போயிடும். ஸோ யாரும் வெயிட் பண்ணாதீங்க. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. நீங்கள் பாருங்கள், நான் வந்து உள்ளே வந்து ஒரு இது வச்சுருக்காங்க, அட்டை வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு அந்த கிளாத்தோட இதை எனக்கு எடுத்து காட்ட தெரியும். ஆல்ரெடி ஒரு சாரீ நம்ம வந்து தைக்க கொடுத்தனால இதை நான் ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக காட்ட முடியாது சிஸ்டர், சரிங்களா? அதை நான் கட்டி போடணும், அதுக்கு வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கே லேட் பண்ணுறோன்னு பயமாக இருக்குது, அதுவும் ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இது சாரியோடைய பல்லு, உங்களுக்கு டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு ப்ளவுஸ் அதிலே கொடுத்துருப்பாங்க. சாரியோடைய பல்லு சூப்பராக இருக்கும். உங்கள் சிங்கிள் ஃபீட்டில் கட்டி அப்படி நயன்தாரா மாதிரியே இருப்பீங்க, அப்படி இருப்பீங்க. ஏன்னா நயன்தாரா மேம் அதிகமாக வந்து கட்டினது இந்த நாராயணி காட்டன் சாரீஸ் மட்டும்தான். அவங்க வந்து அவங்க ஒரு போனி டெயில் போட்டிருப்பாங்க, இந்த சாரீ கட்டியிருப்பாங்க, அது சிங்கிள் ஃபீட்டில் போட்டிருப்பாங்க, அதில் ஒரு பக்கம் இப்படி எடுத்து குத்திருப்பாங்க. சூப்பர்.
எங்க அக்கா கூட கட்டுவாங்க.
ஆமாம், கட்டுவேன் பாருங்க, போனி டெயில் போட்டு.
போனி டைப்.
ஆமாம். ஸோ சூப்பரான ஒரு saree, just 799 தான். இதுக்கு ஷிப்பிங் வருங்க, சரிங்களா? நீங்கள் கேட்கலாம், ஏங்க எதுக்கும் ஷிப்பிங்? இதோட ப்ரைஸ் நீங்கள் போய் கேட்டுட்டு வாங்க சிஸ்டர், இந்த ப்ரைஸில் எங்கே கொடுக்குறாங்கன்னு கேட்டுட்டு வந்துட்டு நீங்கள் வந்து எங்கிட்ட நீங்கள் சண்டை போடுங்க. அவங்க இவ்வளோ தான் கொடுக்குறாங்க, நீங்கள் மட்டும் சொல்லுங்கள், பரவாயில்ல சிஸ்டர் அங்கே அவ்வளோ கொடுக்குறாங்க, நீங்கள் இவ்வளோ தான் கொடுக்குறீங்க, கண்டிப்பாக இப்படி தான் சொல்லுவீங்க. ஸோ அப்படி தான் இருக்கும் ப்ரைஸும் கூட. சரி, இதெல்லாம் காட்டுறீங்க, மொதல் பாக்ஸில் என்ன இருக்குது அதை மொதல் காட்டுங்க. அதுக்கு மொதல் அந்த ப்ளவுஸை காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் காட்டுறேங்க. நிறைய பேர் அக்கா இப்போது வர வர உங்கள் ப்ளவுஸ் நல்லா இருக்குது, இப்போ எங்கே கொடுக்குறீங்க அப்படின்னு. லாஸ்ட் டைம் வந்து நான் மதுரைக்கு போயிருந்தேன்ப்பா. நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் மதுரைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு ஒரு அங்கே எனக்கு ஒரு அவங்க கடை ஓப்பனிங் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போது நான் போயிருந்தேன். கடை ஓப்பனிங் வீடியோ வந்து கரெக்டாக அவங்க எடுக்காம விட்டுட்டாங்க. ஸோ நான் வந்து எப்பவுமே கேமராமேன்லாம் கூட்டிகிட்டு போவேன். நான் அந்த டைம் நான் ஒரு ஐடியா இல்லாமல் போயிட்டேன். நானும் என் மொபைலும் சுவிட்ச் ஆஃபுங்க. கரெக்டாக 10 மணிக்கு ரிப்பன் கட் பண்ணணும். அவங்க சைடில் அவங்க கரெக்டாக கேமரா வச்சு எடுக்காம விட்டுட்டாங்க. அந்த வீடியோ என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஆனால் அவங்களோட ஒர்க்கு தரமாக இருந்துச்சு. சொல்லப்போனால் என்னை அன்றைக்கி அவங்க நேரடியாக பார்த்தாங்களே தவிர என்னுடைய ப்ளவுஸ் பற்றி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எனக்கு ப்ளவுஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்க தான் எனக்கு தச்சு கொடுத்து விட்ருக்காங்க. நான் இந்த மாதிரிலாம் போட்டதே கிடையாது. ரொம்பலாம் ஹெவி ஒர்க் நான் போட்டது கிடையாது. ஷார்ட்டாலாம் நான் போட்டதே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்களேன், லைட்டாக தூக்கிட்டு இருக்கு. என்னடா தூக்கிட்டு இருக்குன்னா இதாங்க ஸ்டைலு அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பர்டிகுலராக எனக்கு இந்த இதோட ஒர்க் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ரொம்ப ஃபிட்டிங்காக பண்ணியிருக்காங்க. நம்பர் நான் கண்டிப்பாக கீழே கொடுப்பேன். Krishna aari work tailors. அவங்க டிசைனிங் ப்ளவுஸ்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா சாமி கும்பிட்றாங்க. ஸோ அதனால் சத்தம் போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நான் கொடுக்குற எல்லா ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க தான் எனக்கு ஒரு சாரீ இங்கே வர்றதுக்குள்ளே ஒரு சாரீ நான் அங்கே நான் பேக்கிங் போட்டு விட்ருவேன். உங்களுக்குமே அப்படி தான். சாமி நல்ல புத்தி கொடுப்பா எங்கள் வயசுக்கு.
உனக்கு தாம்மா நல்ல புத்தி,
தங்க ஃபேன்ரா.
நல்ல புத்தி கொடுங்க எனக்கு.
ஆ சாமி எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தாங்க நல்ல நல்ல புத்தி கொடுங்க. இப்படிதான் இடையிடையில வந்து அப்படி இப்படி கொஞ்சம் காமெடி பண்ணிட்டு போவாங்க. நான் சொல்ல காமெடி பண்ணுவாங்க.
எங்க அம்மா என்ன திட்டக்கூடாது, நல்லா புத்தி கொடு. எங்க அத்தை என்னை விட்டு போக கூடாது. இதுக்கு என்ன சொல்றது, என்ன சொல்றது?
ம் நீ எது வேணா சொல்ல, அவங்க கேட்டுப்பாங்க. ஸோ அவங்க ஒர்க்கை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஆரி இவங்களுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போகணுன்ட்டு இருந்தேங்க. இருந்தாலும் இவங்க நம்பர் நான் சைடில் வைக்கிறேன். ஸோ ஏன்னா ஃபுல்லாக இந்த வீடியோ நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்கன்னு தெரியல. யாராச்சும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க.
லைட் போடுறாமா?
தங்க ஃபேன் போடு வைஷு. சேம் இப்போ வந்து தைக்க கொடுத்துருந்தேன், எனக்கு 2 நாளில் எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபினிஷிங் பார்த்துக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன், டிசைன் ஓகே தான் உங்களுக்கு. அதாவது உங்களுக்கு மாதிரி அந்த டிசைனிங் அந்த ஒரு ஃபினிஷிங் தான் எனக்கு. அந்த பைப்பிங் இந்த ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், அந்த ஒர்க்கு அப்படியே இப்படி போட்டால் அப்படி உட்காருது பாருங்க. இதுதான் என்னம்மா அயனிங் பண்ணால் ஏதாவது கீழே விழுன்னு சொல்வீங்க, போட்டாலுமே பர்ஃபெக்டாக நிற்குது எனக்கு. அதுதான் சொல்லுறது. இந்த ஒரு பஃபெல்லாம், அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாரும் நீங்கள் லேடிஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நமக்கு எல்லாமே கட் பண்ணிடுவாங்க. இந்த ஃப்ரண்ட் சைடு ரொம்ப சொதப்பி விட்டுருவாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், லேடிஸ்க்கு நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க இப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சேலை போட்டு மறைச்சிக்கிறீங்க அப்புறம் என்ன, நமக்கு அது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு மாதிரி இங்கே இருந்ததுன்னா அப்படி அப்படி இருக்கும். இதில் அவங்களோட ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப் சைஸ் தான் நான் சொல்ல போனால் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப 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 அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அது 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 ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கும். இப்படி கை தூக்குனா ஒரு மாதிரி ஃப்ரீயாக இருக்காது, இங்கே இழுத்துக்கிட்டு இருக்கும். எதுவுமே இங்கே பாருங்க, ஒரு ஆரி ஒர்க் நான் காலையிலிருந்து போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு ஒரு மாதிரி எனக்கு உறுத்தலோ எனக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். ஸோ அவங்க ஒர்க் அப்படி இருக்குது. கிறிஸ்டா, அவங்க பேர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டா ஆரி ஒர்க் டெய்லர்ஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு அவங்க எப்படி எனக்கு அவங்க தெரிஞ்சதுன்னா, அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, ராபியா சிஸ்டர். எனக்கு அவங்க தான் என்னை ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு அவங்க கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அவங்க கூட ஒரு பார்ட்னர் தான் அவங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஒர்க் தான் இது. சூப்பரான ஒர்க்குங்க. இந்த ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு கர்வ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த ஒர்க்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் செட்டிநாடு காட்டன் தான் இந்த சாரீ, சரிங்களா? இது நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் கேட்டிருந்தேன், எனக்கு 2 நாளில் எனக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்காக நீங்களும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு ஏற்றபடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த டசில்ஸ் இப்படி பண்ணியிருக்காங்க. இது நார்மல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சாரீ இப்போ தான் நம்மக்கிட்ட வந்திருக்கு. இன்னும் நான் வீடியோ கூட போடலைங்க. இது வந்து உங்களுக்கு சப்போட்டா கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, சப்போட்டா பழம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சப்போட்டா பழ கலர் சாரீ இப்போ தான் வந்திருக்கு. இப்படி பார்த்தா லேசாக தான் ஒன்றுமே தெரிஞ்சுக்காது. பட் இதை போட்டிங்கன்னா எப்படி இருக்கும், கான்ட்ராஸ்டான ப்ளவுஸுங்க. அந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுக்கு ஒர்க்கை மட்டும் பாருங்கள். இது அவங்களுடைய, என்கிட்ட டிசைனிங்லாம் கேட்கவே மாட்டாங்க, இது அவங்களுடைய டிசைனிங் ஒர்க் தான். அது ஒரு மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பாப்பா சவுண்ட் கம்பெனி சூப்பராக பண்ணியிருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க, நம்ம குத்திட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஸ்டிஃபாக அங்கே வந்து இது வச்சுருக்காங்க, ஏதோ அட்டை மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ ஸ்டிஃபாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இதாங்க இதோட ஒர்க்கு பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு இந்த மாதிரியே உங்களுக்கு வேணும்னா கூட நம்மக்கிட்ட சாரீ நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கணும்னா நான் உங்கள் நம்பர் நான் கீழே இங்கே ஷோ ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? நம்பருக்கு நீங்கள் போய் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு thanks தான் சொல்லுவீங்க, thank you Jega அப்படி தான் சொல்லுவீங்க. ஏன்னா எனக்கு ஈரோட்டிலேருந்து ஒரு சிஸ்டர் எனக்கு முந்தா நேரத்து எனக்கு கால் பண்ணி எனக்கு ஃபஸ்ட்டு நான் ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்தேன் ஜெகா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவங்கக்கிட்ட என் நம்பரை வாங்கி எனக்கு thanks சொல்கிறதுக்காகவே எனக்கு கால் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த சாரீ தான் சிஸ்டர் இன்னைக்கு வந்திருக்கு. சிஸ்டர் கொஞ்சம் சிஸ்டர் மட்டும் கொடுங்க. இழுத்துட்டேன், வந்துருச்சு. ஸோ இது இப்போ நியூ லான்ச் இந்த சாரீ. நீங்கள் நிறைய புட்டிக்கில் பார்த்துருப்பீங்க, பட் ப்ரைஸ் நீங்கள் கெஸ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோவா அப்படிலாம் இருக்காது. ஸோ நார்மலான ப்ரைஸ் தான் போட போகிறேன். சாரீ நான் கட்டினதுக்கு அப்புறம் தான் ப்ரைஸே சொல்ல போகிறேன். சப்போஸ் வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வந்து கேட்டுக்கோங்க, கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு தான் போஸ்ட் பண்ணுவேன், அதனால் மண்டே தான் ஆர்டர் வரும். நல்லா சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. ஒரு வாரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க எனக்கு போட்டு விட்டுட்டாங்க, எனக்கு கைக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க கொரியர்காரங்க. சண்டை போட்டு இன்னைக்கு வாங்கியிருக்கேன். 20 பீசஸ் தான் போட்டிருக்கேன், அதிகமாக கூட இல்லை, ஜஸ்ட் 20 பீஸ் தான் போட்டிருக்கேங்க. இது ஃபஸ்ட்டு எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான், ஏன்னா அவங்களும் தறி போட்டு கொடுக்குறதுக்கு 20 பீஸ் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு எனக்கு 20 பீஸ் எனக்கு கேட்டு வாங்கிட்டேன். மீதி 20 பீஸ் கண்டிப்பாக நான் வந்து திருப்பி அவங்க கொடுக்கும்போது தான் வாங்க முடியும். ஸோ இந்த சாரீ தான் இது நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனில் கட்ட போகிறேன். ஸோ கண்டிப்பாக கட்டினதுக்கப்புறம் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ சாரீ பார்த்துக்கோங்க. என்ன ப்ரைஸ் வரும்னு நினைக்கிறீங்க? இந்த பார்டர் தான் ஹைலைட். உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்துட்டு ஃப்ராக் தைச்சி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மதர் டாட்டர் சேர்ந்து போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ளவுஸ் இதுதான். உங்களுக்கு சாரீ வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க, ப்ளவுஸ் தைக்கணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் தைச்சிக்கலாம். ஸோ இதுதான் நாளைக்கு வேர் பண்ண போகிறேன். நல்லா இருக்குது அந்த சாரீ. ஒரு சூப்பரான ஒரு சாரீ, ஒரு நவாப்பழ கலரில் சாரியோடைய பல்லு.
ரொம்ப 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 லைட் வெயிட்டாக இருக்குங்க சாரி. இந்த பார்டருக்கு தான் ஹைலைட்டு தூக்கி கொடுக்கும் பார்டர். சூப்பரான ஒரு சாரீ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இந்த சைடு வந்துடும், பார்டரில் வந்துடும். உங்களுக்கு இது இந்த ஒரு குட்டிக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் சைடில் வந்துடும். ப்ளவுஸ் உங்களுக்கு உள்ளேயே தான் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு சைடில் போயிடும். இது வந்து உங்களுக்கு அதாவது இந்த பக்கம் வந்துடும், இப்படி வந்துடும், சரிங்களா? இந்த பக்கம் சின்ன பார்ட்ரு, இந்த பக்கம் பெரிய பார்ட்ரு. இப்போ புரிஞ்சிருக்கோங்க நினைக்கிறேன். நானும் ரொம்ப போட்டு குழப்பறேன் என்னடா இது அப்படின்ட்டு. ஸோ வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேங்க, எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே. நிறைய பேருக்கு வந்து நீங்கள் எல்லாரும் என்னை பார்த்து எப்படி எனக்கு ஆர்டர் பண்ண தெரிஞ்சாக்கா உன் நம்பர் கொடுங்க கேட்குறீங்க. சிஸ்டர் என் நம்பர் கொடுத்தா நீங்களாம் நம்மளால முடியாது, நம்மளால முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா எங்களுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், நீங்கள் நேராக நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடுங்க. வாட்ஸ்அப் வந்து நீங்கள் உங்கள் சிஸ்டருக்கு எப்படி நீங்கள் பேசுவீங்க, எப்பா ஜெகா நீ இந்த சேலை கட்டி இந்த நல்லா இருந்துச்சு, இதில் கலர் இருக்கான்னு கேளுங்க, அதை எடுத்து உங்களுக்கு காட்டுவாங்க. உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ கேளுங்க, நாங்கள் எடுத்து அனுப்புகிறோம். இருந்தால் இருக்குன்னு சொல்ல போகிறோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறோம், அவ்வளோதான். ஓகே, இது ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஸோ தேங்க்யூங்க. நாளைக்கு இந்த சாரியோடைய கட்டி போட்டு காட்டுறேன், சரிங்களா? So thank you so much. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக யாரெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு தெரியல, பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ தேங்க்யூங்க, thank you so much.